ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? வடை குழம்பு தான், வாங்க பார்க்கலாம். அதுக்கு கடலைப்பருப்பை 2 to 3 hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை எடுத்து 3 வத்தல், கொஞ்சம் பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு துண்டு பட்டை போட்டு நல்லா அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. நம்ம குழம்புல ஆட் பண்ணுறதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டு நம்ம தூர எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கடலைப்பருப்பு, ஊற வச்ச கடலைப்பருப்பு நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல பெருஞ்சீரகம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உப்பு நம்ம இதில் குழம்புல ஆட் பண்ணுறதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு மல்லி இலை கொஞ்சம் ஒரு கொத்து எடுத்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பல்லாரி ஒரு பல்லாரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அதை நல்லா வடை பதத்துக்கு தட்டி பாருங்கள். ரெடி ஆயிருச்சுன்னா தூரம் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதில் இருந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்லேருந்து ஒரு கொத்து எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு 3 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லாரி எல்லாம் சேர்த்து நம்ம இதை குழம்புக்காக ரெடி பண்ண போகிறோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டேன். காயப்பொடி போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வடையை நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணுறோம். அதில் குழம்பு மசாலா 2 ஸ்பூன், கறி மசால் பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்ச வடையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை நம்ம வந்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கட்டி பதத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கடலைப்பருப்பு இதை அரைச்சதை ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் கொல கொலன்னு இருக்கும். தண்ணி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். மூடி வச்சு 15 மினிட்ஸ் வேக வைங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வடை குழம்பு ரெடி. Thank you.